நண்டு மசாலா கறி ஜம்மியாக வந்திருக்கு. நல்ல வடிவாக வறண்டு வந்துட்டுது. இன்றைக்கி நண்டு மசாலா கறி மசாலா சூப்பராக வந்திருக்கு. ம். இப்படி மசாலா அரைச்சி கறி வச்சு சாப்பிட்றோன்னு நல்லா இருக்கு. ம். இன்றைக்கு வித்தியாசமான முறையில் நண்டு பிரட்டல் செய்ய போகிறேன். இப்போ ரெண்டு நண்டு எடுத்து வச்சிருக்கிறேன். நண்டு கறி செய்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா பொருள் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, bay leaf, cinnamon, fennel seeds அதாவது பெருஞ்சீரகம், Cumin seeds சின்ன சீரகம், Cloves கிராம்பு, Mace, ரெண்டு அன்னாசி பூ அதாவது ஸ்டார் அனீஸ், இது கல்பாசி இவ்வளவு எடுத்து இப்போ சாதுவை அடுப்பில் சூடு காட்டிட்டு இதை வறுத்து பவுடர் ஆக்கணும். பவுடர் ஆக்கி போட்டு இதை நண்டு கறிக்கு போட்டால் நல்ல ஒரு பிரியாணி மசாலா டேஸ்ட் வரும். வறுத்து கொள்ளுவோம். அது சாதுவாக சூடு காட்டினா போதும். இப்போ இதோட மூன்று Kashmiri chilli powder கலருக்காண்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ நண்டு வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பிரியாணி மசாலா பவுடர் ரெடி. இப்படி அரைச்சி இதில் ஒரு டீஸ்பூன் போட்டு கறி வச்சா நல்லா டேஸ்டாயும் வாசமாயும் இருக்கும். இப்போ நண்டு மசாலா கறிக்கு ஒரு அரை கப் தேங்காய் சாதுவை வறுத்து போட்டு அரைச்சி போட வேண்டும். போட்டால் நல்ல ருசியாக இருக்கும். கொஞ்சமாக கடுகு போட்டுக்கொள்கிறேன்.
பெரிய சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, இப்போ தேங்காயை வறுத்து அரைச்சி வச்சிருக்கிறேன். லைட்டாக வறுத்தா போதும். உப்பு போட்டுக்கொள்கிறேன். உப்பு போட்டால் கெதியில் வதங்கிடும். இப்போ வெங்காயம் வதங்கினா பிறகு இந்த தக்காளியையும் போட்டு வதக்கி போட்டு இப்போ அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ தக்காளி போட்டுக்கொள்கிறேன். தக்காளியையும் சேர்த்து வதக்கி கொள்ளுவோம். இப்போ தக்காளி, வெந்தயம், வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு இது ஆற விட்டுட்டு இந்த மசாலாவை அரைச்சி கொள்ளுவோம். Chilli powder போட்டுக்கொள்கிறேன்.
இப்போ மல்லியிலையும் சாதுவாக வதக்கி போட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்படி நண்டு மசாலா கறி வச்சு சாப்பிடணும். அந்த காலத்தில் இப்படி வதக்கி ஆட்டுக்கல்லில் அரைச்சி தான் எங்களுடைய அம்மம்மா வேறு செய்வினம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியில் இறக்க கொஞ்சம் பூண்டு போட்டுக்கொள்ளணும். அப்போ தான் அந்த நண்டு கறி வந்து நல்ல தூக்கலாக இருக்கும். பூண்டும் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் வறுத்து போட்டு கிளறி விட்டால் அந்த நண்டு கறின்ற வாசம் வேறு லெவலில் இருக்கும். இந்த மசாலாவை அரைச்சி கொள்ளுவோம். இப்போ இதோடு சேர்த்து இந்த அரைச்ச தேங்காய் பூ, வறுத்து அரைச்ச தேங்காய் பூ, இப்போ பாருங்க மக்களே, மசாலா ரெடி. இது வந்து நண்டு மசாலா. இனி கறியை கூட்டி இந்த மசாலா போட்டு கறி வச்சா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொள்கிறேன். எண்ணெய் கொதிக்கட்டும். இப்போ எண்ணெய் கொதிச்சிட்டுது. வெந்தயம், கடுகு, பெரிய சீரகம், சின்ன சீரகம் போட்டுக்கொள்கிறேன். நண்டு கறிக்கு கட்டாயம் வெந்தயம் போடணும். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் நண்டு வந்து வாய்வு. அப்போ உள்ளியும் வெந்தயமும் குத்தி போட்டால் நல்லது, வாய்வு எடுத்துக்கொள்ளும். உள்ளியை குத்தி போடணும். வெந்தயம் வந்து நான் எண்ணெயில் வதக்கித்தான் போட்டுக்கொள்கிறேன். கருவேப்பிலை, வெந்தயம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு மூணு செத்தல் மிளகாய் போட்டுக்கொள்கிறேன். இந்த செத்தல் மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், உப்பு போட்டுக்கொள்கிறேன். வெங்காயம் எல்லாம் வதங்கி கொண்டிருக்கு. பாருங்க மக்களே, வெங்காயத்தை நல்ல சின்னதாக பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ரெண்டு மசாலா தேங்காய் பூ எல்லாம் வறுத்து போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன், இடித்து வச்சுருக்கிறேன். நான் பெப்பர் போட்டு வறுக்க மறந்து போனேன். கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கொள்கிறேன். எங்களுடைய அம்மா முந்தி அன் நண்டு கறி வைப்பா, பத்து வீடு மணக்கும், அவ்வளோ வாசமாக இருக்கும்.
இப்போ இஞ்சி உள்ளி பேஸ்ட் ஒரு கொஞ்சம் போட்டுக்கொள்கிறேன். ஜிஞ்சர் கார்லிக் paste. இது பச்சை வாடை போக கொஞ்சம் வதக்கி போட்டு இந்த அரைச்ச மசாலாவை போட்டுக்கொள்ளுவோம். இப்போவே கமகமக்குது. இப்போ கொஞ்சமாக பிரியாணி மசாலா, அரைச்ச பிரியாணி மசாலா போட்டுக்கொள்கிறேன். வாசமாக இருக்கும். அரைச்ச மசாலா, இந்த வெங்காயம், தக்காளி தூள், வறுத்த தேங்காய் பூ. தேங்காய் லைட்டாக வறுத்தா போதும். பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்னு எப்படி இருக்குது மசாலா தூள். பாருங்க மக்களே, நான் கூட்டின மசாலா நண்டு மசாலா எப்படி இருக்குது பாருங்க.
கொஞ்சம் இந்த எண்ணெயில் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் கரைச்சி வச்ச புளி, இந்த புளியை சேர்த்து கொள்வோம். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இடித்த பூண்டு. இன்றைக்கி வித்தியாசமான முறையில் தான் நான் இந்த நண்டு கறி சமைக்கிறேன். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பத்து வீடு மணக்குது. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் நண்டு போட்டுக்கொள்கிறேன். இப்போ நண்டு மசாலா கறி கூட்டியாச்சு. நல்லா கொதித்து அவியட்டும். இப்போ கடைசியில் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் போட்டுக்கொள்கிறேன். நண்டு கறிக்கு இந்த பெருஞ்சீரகத்தூள் போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். எங்களுடைய அம்மா நண்டு கறிக்கு பெருஞ்சீரகத்தூள், ஆட்டிறைச்சிக்கு பெருஞ்சீரகத்தூள் எல்லாம் போடுவாள். பெருஞ்சீரகத்தை தனியாக வறுத்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுட்டு அந்த தூளில் ஒரு கொஞ்சம் தூவி விடுவா. க கறி வந்து அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, மசாலா கூட்டு வந்து சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்க, அரைச்சி வச்ச மசாலா கறி. இப்போ மல்லியில் தூவிக்கொள்கிறேன். ஜீரகத்தூள் போட்டோன்னு இன்னும் பிறந்து வருது பாருங்க. இந்த கறியெல்லாம் இன்னும் பிறந்து வருது. இப்போ நண்டு மசாலா கறி ரெடி. இப்படி நீங்கள் மல்லி, வெந்தயம், கொஞ்சம் பெரிய சீரகம், சின்ன சீரகம், கிராம்பு எல்லாம் போட்டு சாதுவாக சூடு காட்டி வறுத்து பேலி எல்லாம் போடணும். போட்டு பிரியாணி மசாலா அரைச்சி இந்த நண்டுக்கு போட்டு சமைக்க வேணும். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும். அங்கே பெருஞ்சீரகம் போட்டோன்னு எப்படி என்ன உறக்குது. ம் அந்த மாதிரி சுவையாக இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு முறை இப்படி தேங்காயெல்லாம் கூட்டு அரைச்சி போட்டு இந்த நண்டு கறி வச்சு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நண்டு பிரட்டல் சூப்பராக வந்திருக்கு.